கெட்டதை செய்பவர்களுக்கு நல்லதாக நடக்கிறது, நல்லதை செய்பவர்களுக்கு கெடுதல் அதிகம் நடக்கிறது. இது எதனால் என்ற கேள்வி நீண்ட நாட்களாக எல்லோருடைய மனதிலும் இருக்கும். இதற்கு பதில் சொல்கிற மாதிரியான கதையைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கதை உங்களது மனநிலையை மாற்றும். வாங்க கதைக்குள்ள போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போலாம். சொர்க்கத்தில் ஒரு பெரிய தேவதையும் சின்ன தேவதையும் வாழ்ந்து வந்தார்கள். அந்த பெரிய தேவதை வயது முதிர்ந்த அனுபவம் வாய்ந்த தேவதை. ஆனால் சின்ன தேவதைக்கோ வயதும் கிடையாது, அனுபவமும் கிடையாது. இப்படி இருக்கும்போது சின்ன தேவதையை தன்னுடைய சிஷ்யையாக ஏற்றுக்கொண்டு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுத்து பாவ புண்ணியங்களை சொல்லிக் கொடுத்து வளர்த்து வந்தாள் பெரிய தேவதை. ஆனால் சின்ன தேவதைக்கு பெரிய தேவதை மேல் ஒரு மனக்குறை. பெரிய தேவதை சரியில்லையே, வாய்கிலேயே பேசுகிறதே தவிர ஒன்றுமே தெரியவில்லை, செய்வதெல்லாம் தாறுமாறு, நல்லவர்களுக்கெல்லாம் கெட்டது செய்கிறார், கெட்டவர்களுக்கெல்லாம் நல்லது செய்கிறார், ஏன் தான் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்று எண்ணியது சின்ன தேவதை. இந்த மனக்குறையை பெரிய தேவதையிடம் சென்று கேட்கவும் செய்தது சின்ன தேவதை. அப்படியா? பெரிய தேவதைக்கு ஒரே ஆச்சரியம். நாம் எப்போது இவ்வாறு நடந்து கொண்டோம் என்று மனதில் நினைத்து கொண்டு அதை சின்ன தேவதையிடமே கேள்வி கேட்டது. சின்ன தேவதையே, இப்படி சொன்னால் எனக்கு புரியவில்லை. நான் எந்த இடத்தில் எந்த சம்பவத்தில் இவ்வாறு நடந்து கொண்டேன் என்று தெளிவாக கூறு, நான் அதை திருத்திக் கொள்கிறேன் என்றது பெரிய தேவதை. அதை கேட்டதும் சின்ன தேவதை சம்பவத்தை ஞாபகப்படுத்தியது. சரியாக ஆறு மாதத்திற்கு முன்பு, அதாவது சின்ன தேவதை சிசியாக சேர்ந்த போது பெரிய தேவதை பாவ புண்ணிய கணக்கை சொல்லிக் கொடுக்க பூமிக்கு அழைத்து கொண்டு வந்தது. அந்த நேரத்தில் பூமியில் இடியுடன் கூடிய பெரிய மழை. அப்போது ஒரு பெரிய பணக்காரரின் வீட்டு முன்னால் நின்று சென்று நின்று கொண்டிருந்தனர். அப்போது பெரிய தேவதை ஒரு மந்திரத்தை சொன்னவுடன் அந்த பணக்கார வீட்டின் ஏழை உறவினர்கள் போல் இருவரும் உருவம் மாறினர். இருவரும் நாம் தேவதை என்பதையே மறந்து உறவுக்காரர்களாக மாறி செல்லலாம், அங்கு சென்று அவருடைய பாவ புண்ணிய கணக்கை எழுதலாம் என்று பெரிய தேவதை சின்ன தேவதையிடம் சொன்னது. சின்ன தேவதை ஒரே சந்தோஷத்தில் சென்று அந்த வீட்டு கதவை தட்டியது. உடனே அந்த வீட்டின் உரிமையாளர் கதவை திறந்தார். இவர்கள் ஏழை உறவினர்கள் என்று வேண்டா வெறுப்பாக முகத்தை சுளித்தவாறே வீட்டிற்குள் அழைத்தான். சுத்தமாக இல்லாத அறையில் அவர்களை தங்க வைத்து மன விசாரணத்தோடு அவர்களை உபசரித்தான். இதனை இரு தேவதைகளும் பொறுமையாக கவனித்து வந்தன. அன்று இரவு பெரிய தேவதை சிறிய தேவதைக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தாள். ஒரு மனிதன் தேடி தேடி தவறு செய்ய வேண்டும் என்று எதுவும் இல்லை. இந்த மாதிரி சுற்றி இருப்பவர்களிடம் பாரபட்சம் பார்த்தாலும் அவர்களை அலட்சியமாக நடத்தினாலும் பெரிய பாவம்தான். இன்றைக்கு இரவு இவனது பாவ கணக்கு கூடியது என்று கூறியது. சின்ன தேவதைக்கு இந்த பாடம் விளங்கியது. இதனால் பெரிய தேவதை மீது மதிப்பும் மரியாதையும் வந்தது. அப்படியே அந்த இரவு அங்கேயே உறங்கினர். ஆனால் பாதி ராத்திரியில் அந்த அறையில் ஒரு சத்தம் கேட்டது. சின்ன தேவதை கண் விழித்து பார்த்தபோது பெரிய தேவதை அந்த அறையில் உள்ள பொத்தல்களை சரி செய்து கொண்டிருந்தது. சின்ன தேவதைக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. இன்றுதான் இவன் பாவம் செய்துள்ளான் என்று பாடம் புகட்டியது. ஆனால் இவனுக்கு பெரிய தேவதை உதவி செய்கிறதே என்று நினைத்தது. ஆனால் பெரிய தேவதையிடம் இதனை கேட்கவில்லை. அதே போல் வேறொரு நாள் இதே போன்றே பாடம் புகட்ட சின்ன தேவதையுடன் பூமிக்கு வந்தாள் பெரிய தேவதை. அன்றைக்கும் பூமியில் பெரிய மழை. அன்றைக்கு பெரிய தேவதை தேர்ந்தெடுத்தது ஒரு நடுத்தர வசதி கொண்ட மனிதனின் வீட்டை. இப்போதும் பெரிய தேவதை ஒரு மந்திரத்தை சொல்ல இருவரும் அந்த வீட்டு சொந்தக்காரர்களின் ஏழை உறவினர்களாக உருவம் எடுத்தனர். வழக்கம் போல் அந்த வீட்டின் கதவை தட்டினர். அந்த வீட்டுக்காரன் கதவை திறந்தான். அவர்களை பாரபட்சம் பார்க்காமல் அலட்சியம் காட்டாமல் தன்னுடைய வீட்டுக்கு முக மலர்ச்சியுடன் உபசரித்து நல்ல சாப்பாட்டை கொடுத்து நல்ல அறையை அவர்களுக்கு வழங்கினான். உடனே பெரிய தேவதை சின்ன தேவதைக்கு பாடம் புகட்டியது. புண்ணியம் என்றால் எங்காவது சென்று பெரிய பொருளை தான் கொடுக்க வேண்டும் என்று இல்லை. தன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை சமமாக பாவித்து சமமாக அவர்களை நடத்தினாலே பெரிய புண்ணியம்தான். எனவே இன்று இரவு இவனது புண்ணிய கணக்கு கூடுகிறது என்று கூறியது பெரிய தேவதை. சின்ன தேவதைக்கு இந்த பாடமும் விளங்கியது. இந்த சின்ன விஷயத்தை கூட எவ்வளவு அழகாக புரிய வைத்ததை எண்ணி பெருமையாக நினைத்தது சின்ன தேவதை. அந்த இரவு நிம்மதியாக தூங்கவும் சென்றது. நடு ராத்திரியில் அதே போன்று ஒரு சத்தம் கேட்டது. சின்ன தேவதைக்கு ஒரே அதிர்ச்சி. என்னவென்றால் பெரிய தேவதை அந்த வீட்டின் தரையில் பல இடங்களில் பொத்தல்களை ஏற்படுத்தி கொண்டு இருந்தது. சின்ன தேவதைக்கு கோபம் தாங்கவில்லை. என்ன இது, போன தடவை பாவம் செய்தவனின் வீட்டில் இருந்த பொத்தல்கள் எல்லாம் சரி செய்தது, ஆனால் புண்ணியம் செய்தவனின் வீட்டில் இருக்கும் அறையை இப்படி சேதப்படுத்துகிறதே, இவருக்கு என்னதான் பிரச்சனை என்று யோசித்துக் கொண்டே இருந்தது சின்ன தேவதை. ஆனால் பெரிய தேவதையிடம் சின்ன தேவதை எந்த கேள்வியும் கேட்காமல் விட்டுவிட்டது. இந்த இரு சம்பவங்களும் தான் எனக்கு உங்கள் மீது அதிருப்தி ஏற்பட காரணம். இதை வைத்துதான் நான் சொல்கிறேன், நீங்கள் கெட்டவர்களுக்கு நல்லது செய்கிறீர்கள், நல்லவர்களுக்கு கெட்டது செய்கிறீர்கள் என்று சின்ன தேவதை பெரிய தேவதையிடம் கூறியது. இதை எல்லாவற்றையும் கேட்ட பெரிய தேவதைக்கு ஒரே சிரிப்பு. சின்ன தேவதையிடம் ஒரு காரியத்தின் முற்பகுதியை வைத்து அதன் முடிவை கணிக்க கூடாது, பிற்பகுதியையும் பார்க்க வேண்டும். அதை வைத்துதான் கணிக்க வேண்டும். எனவே அந்த கதையின் பிற்பகுதியை பார்க்க நான் உன்னை மறுபடியும் பூமிக்கு அழைத்து செல்கிறேன் என்று இருவரும் பூமிக்கு சென்றனர். முதலில் சென்றது பணக்கார மனிதனின் வீட்டுக்கு. அந்த வீட்டில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாவது அவர்கள் சென்றது நடுத்தர வசதியில் இருக்கும் மனிதனின் வீட்டுக்கு. ஆனால் அந்த மனிதனின் வீடு முன் மாதிரி ஓடு வீடாக இல்லாமல் பெரிய பணக்கார வீடாக மாறியிருந்தது. அந்த வீட்டுக்கு அருகில் இருந்த வீடுகளும் கூட நன்றாக வசதி படைத்தவர்கள் இருக்கும் வீடுகளாக மாறியிருந்தது. உடனே சின்ன தேவதைக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. அப்போதுதான் பெரிய தேவதை தான் செய்த வேலைகளை சொல்ல ஆரம்பித்தது. ஆறு மாதத்திற்கு முன்பு இந்த இரண்டு வீடுகளுக்கும் நாம் சென்று தங்கியிருந்த அறைகளுக்கு அடியில் ஒரு புதையல் இருந்தது. அதை யோசித்து இந்த பணக்காரனுக்கு ஏற்கனவே மனிதனை மனிதனாக மதிக்க தெரியவில்லை. அவனுக்கு இந்த புதையல் கிடைத்தால் அவன் தலையால் புரியாமல் ஆடுவான். எனவே பொத்தல்கள் வழியாக புதையல் தெரிந்தே விடக்கூடாது என்று எண்ணி பொத்தல்கள் எல்லாவற்றையும் அடைத்தேன். ஆனால் மனிதனை மனிதனாக மதிக்க தெரிந்த அந்த நடுத்தர வசதி கொண்ட அந்த மனிதனுக்கு புதையலை காட்ட வேண்டும் என்று நான் நினைத்து பொத்தல்களை உருவாக்கி புதையலை காண்பித்தேன். ஆனால் இந்த செயலை மட்டுமே பார்த்துவிட்டு என்னை தவறாக புரிந்து கொண்டாய் என்று சின்ன தேவதையிடம் விளக்கி கூறியது பெரிய தேவதை. அவரவர்கள் செய்த செயல்களுக்கான பலன்களைத்தான் அவரவர்கள் அனுபவிப்பார்கள். வேண்டுமென்றால் காலதாமதமாகலாம், வேறு மாதிரி நடப்பதாக தோன்றலாம். ஆனால் இறுதியில் நல்லதுதான் நடக்கும். இதுதான் இயற்கையின் நியதி. இதை கேட்ட சின்ன தேவதைக்கு ஞானம் கிடைத்தது. இன்றைக்கு இந்த கதையை கேட்கிற நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பொத்தல்களை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கெடுதல் நடக்கிறது என்று வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களானால், அந்த பொத்தல்கள் தான் உங்களுக்கு புதையல்களை காட்டப் போகிறது. அந்த கீறல்கள் தான் உங்களை முன்னேற்றம் அடைய செய்யும். காலதாமதமாகலாம், என்னடா நம்மளோட வாழ்க்கை இப்படி போகிறது என்று தோன்றலாம். நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனை அடைவது உறுதி. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.